சிப்காட் நிலம் கையகப்படுத்தப்பட்ட விவகாரம் தொடர்பாக அரிஹந்த் ஷெல்டர் நிறுவனத்தின் இயக்குநர் ஆஷிஷ் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சிப்காட் விவகாரம் தொடர்பாக சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட 15 இடங்களில் அமலாக்கத்துறை நேற்று சோதனை நடத்தியது. இந்த விவகாரத்தில் தற்போது ஆஷிஷ் ஜெயின் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வினோத் இணைப்பில் இருக்கிறார். வினோத், கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. இந்திய தேசிய நெடுஞ்சாலை மற்றும் சிப்காட் நிலம் கையகப்படுத்தும் பணிகளில் போலி நில உரிமையாளர்கள் போலி ஆவணங்களை பயன்படுத்தி நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் இழப்பீடு பெற்றதாக தமிழ்நாடு விஜிலன்ஸ் மற்றும் ஊழல் தடுப்பினர் பதிவு செய்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் சென்னை, காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட 15 இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த 19ஆம் தேதி சோதனை என்பதை நடத்தினார்கள். அந்த சோதனையில் 1,56,00,000 பணம், 74 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கம், வெள்ளிகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே சமயம் வங்கி கணக்குகளில் உள்ள 8.4 கோடி ரூபாய் மற்றும் ஷேர்கள் 7.4 கோடி ரூபாய் முடக்கம் என்பதும் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 18.10 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை தரப்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களின் வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதில் பல்வேறு ஆவணங்கள், டிஜிட்டல் ஆவணங்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் அது தொடர்பாக தொடர்ந்து விசாரணை என்பதை நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் தேசிய நெடுஞ்சாலை மற்றும் சிப்காட் நிலை கையகப்படுத்தல் முறைகேடு தொடர்பாக விசாரணையை தொடர்ந்து அமலாக்கத்துறை நடத்தி வந்த நிலையில் நேற்று தனியார் நிறுவனமான Arihant Shelters நிறுவன இயக்குனர் ஆசிஷ் ஜெயினை நேற்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட ஆசிஷ் ஜெயினை நேற்று அமலாக்கத்துறை அலுவலகத்தில் வைத்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து இரவு முழுவதும் தற்போது காலையில் வரை தொடர்ந்து விசாரணை என்பதை நடத்தி வந்தார்கள். அதன் ஒரு பகுதியாக இன்று ஆசிஷ் ஜெயினை உடல் பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஓமந்தூரார் மருத்துவமனைக்கும் அழைத்துச் செல்லப்பட்டு இறுதியாக கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று அவர் உடல் பரிசோதனை செய்யப்பட்டு மீண்டும் தற்போது அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்றிருக்கிறார்கள். அவரிடம் இன்னும் சில மணி நேரங்கள் இந்த விசாரணை என்பது தொடரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விசாரணைகள் முடிவடைந்த பிறகு அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கும் பணியில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலை மற்றும் சிப்காட் நிலை கையகப்படுத்தல் தொடர்பான இந்த முறைகேடு விவகாரத்தில் தனியார் நிறுவனத்தைச் சேர்ந்த இயக்குனர் தான் முக்கிய குற்றவாளியாக இருப்பதாகவும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அந்த முக்கிய குற்றவாளி ஆசிஷ் ஜெயன் என்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. தற்போது அவரிடம் விசாரணை முடிவடைந்த பிறகு அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சிறையில் அடைப்பதற்கு தற்போது பணிகளை செய்து வருகிறார்கள். அபிராமி,
தகவல்களுக்கு நன்றி வினோத்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புதூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.